Hi viewers, welcome to Saivi Creation. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு அன்பாக்சிங் வீடியோ. அன்பாக்சிங் வீடியோன்னு சொல்கிறத விட நான் ஏற்கனவே இதை வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஒன்றுமில்லை, இது வந்து சிவகாசியில் வந்துட்டு நான் வந்து வெடி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து நான் போன மாதம் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து இப்போ நான் பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது எனக்கு நான் போன மாதமே எனக்கு இது வந்துருச்சு. இது வந்து பாண்டியன் கிராக்கர்ஸ். இது வந்து இதை நான் ஆர்டர் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு வந்து இந்த மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிடுவாங்க அவங்க. அதுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டு நம்ம அதை டெலிவரி பண்ணிக்கலாம். வாங்க அதை ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணோமோ அதுக்குள்ளே லிஸ்ட்டு அனுப்பிடுவாங்க. இதில் இது வந்து இப்போ இது வந்து பாண்டியன் கிராக்கர்ஸில் வந்து 80% டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல் அமௌண்ட்டு வந்து இங்கே எங்கள் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் அமௌண்ட்டு 39,761. 80% டிஸ்கவுண்ட் வந்து 31,809. நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் வாங்கினோம். அதில் சேர்த்து உங்களுக்கு 8,199 ரூபா தாங்க இது வேல்யூவே. இது உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க இது. வாங்க இது ஓப்பன் பண்ணலாம். இப்போ தான் ஆன் பண்ணுறேன். இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணோமோ அதுக்குள்ளே லிஸ்ட்டு அனுப்பிடுவாங்க. இதில் இது வந்து இப்போ இது வந்து பாண்டியன் கிராக்கர்ஸில் வந்து 80% டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல் அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 31,000. இது வந்து ஃப்ளவர் பாட்ஸுங்க. இது இதில் 2 பாக்ஸு. இது உண்மையிலே இது வந்து எனக்கு இதோட நேம்லாம் எனக்கு அக்யூரேட்டாக தெரியாது. இந்த லிஸ்ட்டை பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நான் சத்தியமாக இதை பற்றி எனக்கு எந்த ஒரு டீட்டெயிலும் எனக்கு தெரியாது நேம்லாம். இப்போ இந்த ஃப்ளவர் பாட்ஸ் வந்து வேரியஸ் டைப்ஸாக வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இங்கே இருங்க.
அதுமாதிரி வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் மத்தாப்பும் ஆர்டர் பண்ணியிருக்கோங்க. இங்கே இருங்க, எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து நைட்டில் வெடிக்கிறது தான் இது. இது கலர் கலராக வரும்னு போட்டிருக்குதுல. அதே மாதிரி தான் இதுவும் ஃபேஷன் வேர்ல்டுன்ட்டு. இது ஒயிட் ஹவுஸ்னு. இது வந்து சாட்டை. இது அப்படியே ஒரு பாக்ஸ், இதில் 10 பாக்ஸ் இருக்குங்க இதில். இது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷுங்க. இது நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா வெடிக்கிறப்ப வந்து ஃபோட்டோ நம்ம எடுப்போம் தெரியுமா, அதில் ஃப்ளாஷ் வரும் தெரியுமா, அதை மாதிரியே ஃப்ளாஷ் அடிக்குங்க இது. இது வந்து 12 ஷாட்டுங்க. இது இது ஒரு விதமான ஒரு அவுட்டுங்க. இது தாங்க, இது ஒரு அவுட்டு. அது கொஞ்சம் பெரிய சைஸு, இது சின்னது. இது வானத்தில் தான் போய் வெடிக்கும். இது வந்து 100 வாலாங்க இது. அதுமாரி இது வந்து 200 வாலா. இது ரெண்டும் 1000 வாலா. இது ரெண்டும் 2000 வாலா. இது வந்து 5000 வாலா. இது வந்து 10,000 வாலாங்க. செம வெயிட்டு, என்னால் தூக்கவே முடியலங்க இது. இங்கே பாருங்கள், சரியான வெயிட்டு இது. இது கிளாசிக் பாம். இது கலர் ஸ்மோக்கு. இதுவும் ஒரு ஸ்கை ஷாட்டுங்க. டிஜிட்டல் சவுண்டுன்னு போட்டிருக்கு. எப்படி இருக்குன்னு தெரியலை. எல்லாமே எனக்கு லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை பார்த்து நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது என்னன்னு தெரியல. இதுவும் அதே மாதிரி தான் சன் அண்ட் மூன் போட்டிருக்கு. எல்லாமே ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டமாக இருக்குங்க எல்லாமே. இது இப்போ உள்ள மாடல் எல்லாமே. இது வந்து கலர் பால்னு போட்டிருக்கு. ஏதோ கலர் கலராக பால் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து ஃபேன்சி கிராக்கர்ஸாக இருக்குங்க எல்லாமே. இது ரெண்டும் ஒரு கலர் கோட்டி புஷ்வானம். இதெல்லாம் வந்து 50 வலா இது. இது ரெண்டும் ஃபேன்சி புஷ்வானம். இது ஃபேன்சி பட்டர்ஃப்ளை. இது வந்து லக்ஷ்மி வெடிங்க. இது வந்து ஃபேன்சி லக்ஷ்மி வெடி. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன அவுட்டுங்க இது. இப்போ இது வந்து 60 ஸ்கை ஷாட்டுங்க இது. இதுதாங்க நான் வாங்கியிருக்கிற வெடி. இங்கே பாருங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கோன்னு. இது எல்லாமே நம்ம வந்து சிவகாசி பானன் கிராக்கர்ஸ்லாம் ஆர்டர் பண்ணதுங்க எல்லாமே. இது ஒரு டோட்டல் அமௌண்ட் வந்து 8199 ரூபா. நல்லா இருக்குங்க எல்லாமே. இது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு நான் லேட்டாக நான் இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால. நெக்ஸ்ட் இயர் நீங்கள் வாங்குறதா இருந்தாக்கா இதுமாரி பானன் கிராக்கர்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம், நல்லாவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை தட்டுங்க. Thanks for வாட்சிங்.